சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த வார்த்தைகளை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் இந்த சாயப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற விஷயம் அத்தனை முக்கியமானது. உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு உயிரே போகக்கூடிய அளவிற்கு செய்வினைகளை செய்து விட்டார்கள். யார் யாருக்கு செய்திருக்கிறார்கள் என்பதனை உனக்கு சொல்லிவிட இந்த சாயப்பா நான் வந்திருக்கின்றேன். யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இது போன்ற ஒரு விஷயம் என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதனை உடனடியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. அதனால் என்ன நடக்கிறது என்பதனையும் ஏது நடக்கிறது என்பதனையும் தெரிந்து புரிந்து உன் அப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை முழுமையாக ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னையும் நீயும் பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டிய நேரம் இது. சாயப்பா உனக்காக இந்த அப்பா முன் வந்து உனக்கு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சரியாக ஒவ்வொன்றையும் முன் நின்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சாயப்பா காரணமில்லாமல் எதையும் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துவது கிடையாது. சூழ்நிலைகள் சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிகப்படியான விளையாட்டை விளையாடி விடுகின்றது. அதனால் இன்று நான் இந்த அப்பா உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு நம்பிக்கை உனக்கு கொடுக்க வேண்டிய பல விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. சில சமயங்களில் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற அனுபவம்தான் நாம் எதிர்காலத்தில் இதை செய்ய முடியும், இதை செய்யக்கூடாது என்பதனை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. என்ன செய்தால் அதற்கு பலன் என்னவாக இருக்கும், அதாவது நாம் இதை செய்தால் நாம் எதிர்காலம் அதை என்னவாக மாற்றும் என்பதனையெல்லாம் நிச்சயமாக நாம் சரியாக புரிந்து கொள்கின்றோம். நடந்து முடிந்த எந்த விஷயங்களையும் நினைத்து கலங்கிடாமல் நமக்கென நடக்கக்கூடிய பல விஷயங்களை நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கென கிடைக்கக்கூடிய பல விஷயங்களை நாம் சரியென்று உணர வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக தெளிவு விட எடுத்துச் சொல்லும். நான் இருக்கும் வரை என் குழந்தை நீ எதற்கும் பயப்படக்கூடாது. நான் இருக்கும் வரை எதற்கும் என் குழந்தை நீ கலங்கக்கூடாது. சாயப்பா எதிலும் நன்மைகளையும் தீமைகளையும் உனக்கு சரியாக சொல்லிவிடுவேன். செய்வினைகள் என்ற வார்த்தையெல்லாம் அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. ஒரு உயிரை பறிக்கும் அளவிற்கு அது நிச்சயமாகவே மிக அதிசக்தி சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்தான். எந்த உயிரையும் கொடுக்கும் அளவிற்கு நாம் மனதில் தெம்பு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் சற்று உன்னிப்பாக என்னவென்று கவனிக்க வேண்டும். உடனிருந்து இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாய்பாபாவின் அன்பு உனக்கு தரக்கூடிய மாற்றம் இந்த வாழ்க்கையின் உச்சத்தை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்க வேண்டும் அல்லவா? மனம் தடுமாறி விடாமல் இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவுபட உணர்ந்து கொள்ள வேண்டும். பணம் தெளிவுபட எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும். இந்த வாழ்க்கையை நீ சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது எத்தனை முறை உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்திருந்தாலும், எத்தனை முறை இந்த வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துன்பங்கள் உனக்கு தந்திருந்தாலும் நீ இன்னமும் அந்த பிரச்சனையில் தான் இருந்து கொண்டிருக்கின்றாயா என்று நிச்சயமாக இல்லை. என் குழந்தை எத்தனை பிரச்சனைகளை கடந்து தைரியமான வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு அதிர்ஷ்ட குழந்தை. மீண்டும் மீண்டும் வேறு வேறு பிரச்சனைகள் வேறு வேறு வடிவில் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆனால் ஒரு கஷ்டம் வந்தவுடன் இதுதான் நிரந்தரம் என்று நாம் நினைத்து விடவும் முடியாது. ஒரு பிரச்சனை வந்தவுடன் இதுதான் உறுதியானது என்று நாம் நினைத்து விடவும் முடியாது. உன்னோடு நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உன்னை தேடி நான் வரும்பொழுது இதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பா உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய நன்மைகளையும் நான் சொல்லும் பொழுது எப்படி மகிழ்ச்சியோடு அதை தெரிந்து கொள்கிறாயோ அதுபோல தீமைகளை சொல்லும் பொழுது மகிழ்ச்சியோடு தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் தீமைகள் ஒழிந்து அது எல்லாம் முடிந்தால்தான் நன்மைகளுக்கு வழி பிறக்கும் அல்லவா? அப்படியானால் இதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றையும் தெரிந்து உணர்ந்து நீ அதற்கு ஏற்றது போல உன்னை நம்பிக்கையோடு மாற்றிக்கொள்ள வேண்டும். இனி எதற்காக, இனி உனக்காக எப்பொழுதும் நான் இருக்கும் இந்த நேரம் உன்னை தேடி வரும் மாற்றத்தின் உச்சம் என்ன என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பா எந்த இடத்திலும் உன்னை கைவிட்டது கிடையாது. இந்த சூழ்நிலைகளை சரியாக உணர்த்தி உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்ற நம்பிக்கையோடு உன்னை வாழ சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலும் என் குழந்தை எதையுமே நீ விட்டுவிடாமல் இருந்து உன் மனநிலையை சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எத்தனையோ முறை இந்த நேரம் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா முன் நின்ற உனக்கு அத்தனையிலும் என் குழந்தை நீ தெளிவு கொள்ள வேண்டும். இன்றோடு உன் பிரச்சனைகள் உனக்கு தரக்கூடிய அத்தனையும் நீ தெரிந்து கொள்ளும் பொழுது உன்னை ஆட்டி படைத்த பலவற்றிற்கும் உனக்கான புரிதல் உன்னை வந்து சேர்ந்து உனக்கு அதற்கான தெளிவையும் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் நினைத்து என் குழந்தை இனிமேலும் நீ கலங்கி கொண்டு தவித்து கொண்டிருப்பதை விடுத்து இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். மனம் உடைந்து விடாதே, மனம் கலங்கி விடாதே. உனக்கு தேவைப்படும் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் உன்னை ஆச்சரியப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ சந்தர்ப்பங்கள் உனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இனி உன்னை சுற்றிலும் நான் வந்து தரக்கூடிய எல்லாவற்றையும் நீ முழு மனதோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
வாழ்க்கை உனக்கென்று கொடுக்கின்ற பல கலக்கங்களிலிருந்து உனக்கான சரியான புரிதலை மேலும் மேலும் உனக்கு கொடுக்க நினைக்கிறது. மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை தந்துவிட எண்ணுகிறது. இனி எல்லாவற்றையுமே நான் உனக்கு நிச்சயமாக கண்முன்னால் எடுத்துச் சொல்ல தெளிவாக இருக்கும் இந்த நேரம். இனி எந்த இடத்திலும் என் குழந்தை நீ கலங்க வேண்டாம். எந்த தருணத்தையும் யோசித்து என் குழந்தை நீ மனம் பதற வேண்டாம். எதற்கும் எப்பொழுதும் முன்னின்று ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கும் இந்த நேரம் அக்கறையும் தெரிந்து புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை நீ நம்பிக்கையோடு வாழ்ந்து காட்ட தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, நாம் எதை எதையோ யோசித்து மனம் கலங்கி கொண்டிருப்பதை எல்லாம் நிறுத்திவிடு. மனம் தெளிவோடு நீ யோசிக்கும் விஷயங்களை சற்று கவனமாக நீ நினைத்துவிடு. உன்னை தேடி நான் வருவேன். உனக்கு எப்பொழுதும் ஆச்சரியங்களை கொடுப்பேன். எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைப்பேன். இனி என் குழந்தை, நீ எந்த சந்தர்ப்பத்திலும் எதையும் நினைத்து நீ வருந்தி கொண்டிருந்து உன் மனதை நொறுக்குவதை விட உன்னை தேடி நான் வரக்கூடிய விஷயங்கள் உனக்கு அத்தனையிலும் நின்று உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரிவர கொடுக்கும் இந்த வாழ்க்கை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவிற்கு ஒன்று மட்டும்தான், எப்பொழுதும் குடும்பத்தை கெடுக்கும் என் குழந்தையின் மனது ஏன் ஒரு நிலையாக இல்லை, என் குழந்தையின் மனது ஏன் அங்கும் இங்கும் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு காரணம் மட்டும்தான் என் குழந்தை மட்டும் எந்த ஒரு விஷயத்தில் உறுதியாக இத்தனை காலம் நின்று விட்டது கொண்டிருக்கிறது. அந்த விஷயத்தை நான் என் குழந்தைக்கு உறுதியாக கொடுக்காமல் சென்று விடுவேன். அந்த விஷயத்தை என் குழந்தைக்கு மன நிறைவோடு தந்து விடாமல் நான் சென்று விடுவேன். நிச்சயமாக நான் உனக்கு எதையும் சரியாக எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிர்ஷ்டங்களையும் என்னவென்று நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவென்று உனக்கு உணர்த்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னானாலும் நான் இருக்கும் இந்த நேரத்தை உனக்கு நான் கவனித்து கொடுப்பது போல உன்னை சுற்றி நான் வந்து தரக்கூடிய எல்லாவற்றிலுமே நான் மன உறுதியோடு நின்று உன்னை காப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பாவிற்கு இந்த சோதனைகளும் சூழ்நிலைகளும் உனக்கு என்னவெல்லாம் தந்திருக்கிறது என்பதனை நன்கு அறிவேன். இனிமேல் என்ன தரப்போகிறது என்பதனையும் நான் நன்கு அறிவேன். உனக்கு நடந்து முடிந்தது சரி, இனி நடக்கப் போவதும் சரி. நீ நினைத்து பார்த்து வருந்தக்கூடிய அளவில் உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உனக்கு இருந்தது. ஆனால் அதையெல்லாம் கடந்து வந்ததை நினைத்து பார், உனக்கே ஒரு தைரியம் பிறந்துவிடும். ஆனால் உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவர் இங்கு செய்கின்ற சில காரியங்களினால் தான் இவ்வளவு சுலபமாக செய்வினைகளுடைய பாதிப்பிற்கு ஆளாக நினைக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, பொதுவாகவே செய்வினைகள் என்பது பல வழிகளில் செய்யலாம். ஒருவரை அழிக்க பில்லி ஏவல் சூனியங்கள் என்று இது போன்ற பல விஷயங்களை செய்து அவர்களை அழிக்க. ஆனால் தெய்வம் ஒரு வீட்டிற்குள் இருக்கும்போது இவ்வளவு பெரிய காரியங்களை எல்லாம் ஒரு ஒருவரிடம் அவ்வளவு சுலபமாக செய்துவிட முடியாது. தெய்வம் குடியிருக்கின்ற இல்லத்தில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடப்பது அவ்வளவு சுலபமான காரியமும் அல்ல. தெய்வம் நின்று ஒரு விஷயத்தை ஒரு வீட்டில் நிலை நிறுத்தும் பொழுது அந்த இடத்தில் இது போன்ற தீவினைகளும் ஏவல்களும் நிச்சயமாக இடம் கிடையாது. ஆனால் எண்ணங்களால் ஒருவருக்கு கெடுதல் நடக்கிறது என்றால் அது அவர்களுக்கே சொந்த தெய்வம் இருந்தும் தெய்வம் நல்லதை சொல்லியும் ஒருவர் தவறான பாதையில் செல்வதும் தவறான மனிதர்கள் இந்த வாழ்க்கையில் தேர்ந்தெடுப்பதும் என்று இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் தெய்வம் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ளாது. பல வழிகளிலும் இந்த வாழ்க்கையை பற்றிய அறிவுரைகளையும் பல வழிகளிலும் இந்த வாழ்க்கை என்றால் என்ன என்பதை பற்றிய விஷயங்களையும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கும். இந்த நேரம் இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதல் கொண்டு உனக்கு எல்லாவற்றையும் தெளிவுபட நான் உணர்த்தி சொல்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சாயப்பா இருக்கும்பொழுது என் குழந்தைக்கு எந்த கலக்கமும் தேவையில்லை. சாயப்பா இருக்கும்பொழுது என் குழந்தைக்கு இந்த சூழ்நிலை எந்த விஷயங்களை பற்றியும் புரிதல்களும் இல்லை. உன்னை தேடி தேடி நான் வந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் என் குழந்தைக்கு இந்த அப்பாவின் நன்மை ஒருபோதும் விட்டுவிடாது. உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த காலகட்டத்தை எக்காரணம் கொண்டும் தவறாக நினைத்து தள்ளிவிடாதே. சாயப்பா சொல்லும் சொல் எல்லாவற்றிலும் ஒரு நிச்சயமாக உண்மை உண்டு இருக்கின்றது என்பதை நம்பு. அதில் ஒரு நன்மையும் இருக்கின்றது என்று நம்பு. எல்லாம் நன்மைக்கே. Om Sairam. நன்றி, வணக்கம்.